பல வருடங்களாக கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு இப்பொழுதிருக்கும் ஒரே கேள்வி, ஏழரை சனி எங்களது வாழ்க்கையில் எப்பொழுது முடியும், நாங்கள் எப்பொழுது சந்தோஷமாக இருப்போம் என்பதுதான் கும்பராசி என்பர்களின் கேள்வியாக உள்ளது. அதற்கான பதிலை காண்போம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏழரை சனியானது 2020ஆம் ஆண்டு தொடங்கியது. 2020ஆம் ஆண்டு ஏழரை சனியின் முதல் பகுதியான விரய சனி தொடங்கி 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முடிவடைந்தது. ஏழரை சனியின் கடுமையான பகுதியான ஜென்ம சனியானது 2023ஆம் ஆண்டு தொடங்கி 2025ஆம் ஆண்டு, அதாவது 29/3/2025ஆம் ஆண்டு முடிவடையும். ஜென்ம சனி முடிந்து 2025ஆம் ஆண்டு பாதசனி தொடங்கும். அப்படி தொடங்கும் பாதசனியானது 2027ஆம் ஆண்டு முழுமையாக முடிவடையும். உங்களின் ஏழரை சனியின் கடைசி பகுதியான பாதசனி 2027ஆம் வருடம் முடியும் பொழுது உங்களுக்கு ஏழரை சனியும் முழுமையாக முடியப் போகிறது. அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, ஏழரை சனியின் முக்கியமான காலகட்டமான ஜென்மசனியை கடந்துவிட்ட உங்களுக்கு பாதசனியும் மீதி காலமும் கலந்துவிடலாம். பாதசனியின் பாதிப்பு பாதியாகத்தான் இருக்கும். எனவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற 2027ஆம் வருடம் முழுமையாக ஏழரை சனி முடிந்து உங்களது வாழ்வில் பொற்காலம் வீசத் தொடங்கும். நன்றி.